வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜான்வரியிலிருந்து மூத்த குடிமக்களான உங்களுக்காகவே வரப்போற புதிய சலுகைகள் பத்தின ஒரு முழுமையான வழிகாட்டிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாட்டுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் உங்க வாழ்க்கை முழுசும் உழைச்சிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்க போற உரிமைகளையும் சலுகைகளையும் பத்தி ரொம்ப தெளிவா ஒண்ணு விடாம பார்க்கலாம் வாங்க. சரி, நாம இன்னைக்கு எதெல்லாம் பத்தி பேச போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட பாத்துடலாம். உங்க தகுதியில ஆரம்பிச்சு பயணம், மருத்துவம், பேங்க், சட்டம், பென்ஷன்னு உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான கட்டத்துக்கும் உதவ போற இந்த ஆறு பிரிவுகளையும் பத்தி நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். இந்த அருமையான சலுகைகள்லாம் என்னென்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இந்த சலுகைகளை பெற யாருக்கெல்லாம் தகுதி இருக்குங்கிறத நாம முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போதான் சரியா நாம அதை போய் கேட்க முடியும். அரசாங்கம் இதுக்கு ஒரு தெளிவான வயசு வரம்ப சொல்லியிருக்காங்க. அதாவது ஆண்களுக்கு அறுபது வயசு பூர்த்தி ஆயிருக்கணும், பெண்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். நீங்க இந்த வயது வரம்புக்குள்ள இருந்தீங்கன்னா நாம அடுத்து பேச போற எல்லா சலுகைகளுக்கும் நீங்க முழு தகுதியானவங்க தான். நீங்க யாரு, எங்க இருந்து இந்த தகவல்களை பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்க எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஒரு நிமிஷம், உங்க வயசையும் நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்களேன். இது உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னும் என்னென்ன பயனுள்ள தகவல்களை கொண்டு வரலாம்னு எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். சரி, வாங்க நம்மளோட முதல் முக்கியமான பகுதிக்குள்ள போலாம். இனிமே உங்க பயணங்கள் எவ்வளவு சுலபமா, எவ்வளவு குறைஞ்ச செலவுல இருக்க போகுதுன்னு பாருங்க. இனிமே சொந்தக்காரங்களை பார்க்கவோ இல்ல புண்ணியத்தலங்களுக்கு போகவோ ரெண்டாவது தடவை யோசிக்கவே வேண்டாம். அடேங்கப்பா, இத பாருங்க, ரயில் பயணத்துல எவ்வளோ பெரிய சேமிப்புன்னு. ஆண்களுக்கு டிக்கெட் கட்டணத்துல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி. அதுவே பெண்களுக்கு இன்னும் அதிகம், பாதிக்கு பாதி, அதாவது ஐம்பது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி கிடைக்குது. வெறும் காசு மிச்சம் பண்றது மட்டும் இல்லைங்க, உங்க பயணமே ரொம்ப சொகுசா இருக்கும். பெரிய ஸ்டேஷன்ல எல்லாம் மணிக்கணக்கா கியூல நிக்காம உங்களுக்காகவே இருக்கிற தனி கவுண்டர்ல போய் ஈஸியா டிக்கெட் எடுத்துடலாம். உதாரணத்துக்கு சென்னையில இருந்து மதுரைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வசதிகள்லாம் உங்க பயணத்தை ரொம்ப நிம்மதியாவும் மரியாதையாவும் மாத்திரும். சரி, ட்ரெயின் மட்டும் தானா? இல்லவே இல்ல. விமான பயணத்திலையும் உங்களுக்கு நல்ல சலுகை இருக்கு. ஏர் இந்தியா மாதிரியான நிறுவனங்கள் அடிப்படை கட்டணத்துல இருபது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்கறாங்க. நினைச்சு பாருங்க, ஏதாவது அவசரத்துக்கு தூரமா போகணும்னா இது எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும். நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம ஆரோக்கியம்தான் இல்லையா? வயசான காலத்துல திடீர்னு ஆஸ்பத்திரி செலவு வருமேங்கிற அந்த கவலையை போக்குறதுக்குனே கொண்டு வந்திருக்கிற புதிய சுகாதார திட்டங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த நம்பரை நல்லா பாத்துக்கோங்க, அஞ்சு லட்சம் ரூபாய். ஆமாங்க, எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கையில இருந்து ஒரு பைசா கூட செலவு பண்ணாம மருத்துவமனைகள்ல பணமில்லா சிகிச்சை, அதாவது கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, அவசர நேரத்துல கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. இவ்ளோ பெரிய உதவியை பெறது ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சுலபம். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துக்கு போய் இந்த நாலே நாலு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும். இந்த முக்கியமான ஹெல்த் கார்டு உங்க கைக்கு வந்துடும். சரி, ஆரோக்கியம் பார்த்தாச்சு. அடுத்து நாம இத்தனை காலமா கஷ்டப்பட்டு சேமிச்சு வச்ச பணத்தை எப்படி பாதுகாக்கிறது, அதை எப்படி இன்னும் கொஞ்சம் பெருக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த அட்டவணையை பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியும். மத்தவங்கள விட மூத்த குடிமக்களான உங்களுக்கு பேங்க்ல போடுற பிக்ஸட் டெபாசிட்டுக்கு வட்டி ஜாஸ்தியா கிடைக்கும். அதாவது உங்க பணம் உங்களுக்காகவே இன்னும் அதிகமா வேலை செய்யும். அதிக வட்டி மட்டும் இல்லைங்க, அந்த வட்டிக்கு வர்ற வருமான வரி டிடிஎஸ்ல இருந்து விலக்கு. பேங்க்ல போனா கியூல நிக்காம முன்னுரிமை, உங்களுக்காகவே தனி கவுண்டர்னு உங்க பேங்க் அனுபவமே இனிமே ரொம்ப சுலபமாவும் லாபகரமாவும் இருக்கும். பாருங்க, இவ்ளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. இது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா? உங்க வயசுல இருக்கிற உங்க நண்பர்களுக்கும் இது தெரிய வேண்டாமா? தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் இந்த வழிகாட்டிய அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயனடையட்டும். பணம், ஆரோக்கியம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சுயமரியாதையும் பாதுகாப்பும் தான் எல்லாத்துக்கும் மேல. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை உறுதி செய்ய ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் இப்ப இன்னும் கடுமையாக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வரியை நல்லா கவனிங்க. இது என்ன சொல்லுதுன்னா, உங்களை பாத்துக்கிறது, உங்க நலனை காக்கிறது இனிமே வெறும் ஒரு விருப்பம் இல்ல, அது சட்டப்பூர்வமான ஒரு கடமை. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நீங்க இனிமே பயப்பட தேவையில்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலயும் உங்களுக்காகவே ஸ்பெஷல் கோர்ட் மாதிரி தீர்ப்பாயங்கள் இருக்கு. இதனால வருஷக்கணக்கா அலையாம உங்க புகார்களுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்க எந்த பயமும் இல்லாம வாழலாம். இப்ப நம்மளோட ஓய்வு காலத்தை சந்தோஷமா கழிக்கிறதுக்கான ரெண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். ஒன்னு, மாசா மாசம் கையில வர்ற பென்ஷன். இன்னொன்னு, நாலு பேரோட பேசி பழகி சந்தோஷமா இருக்கிறது. நிறைய பேர் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இதுதான். மாசம் மாசம் வர்ற குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை நல்லாவே ஏத்திருக்காங்க. இது மாசம் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இந்த காலத்து விலைவாசியில இது மாச செலவுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும். ஓய்வு காலம்னா சும்மா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது இல்ல. வெளியே போங்க, நண்பர்களை பாருங்க, அதுக்கு தான் இந்த வசதிகள்லாம். சினிமா தியேட்டர்ல, பார்க்ல பாதி காசு தான். அரசு பஸ்லயும் மெட்ரோலையும் இலவச பாஸ். இனிமே ஜாலியா ஊரை சுத்தலாம், மனச சந்தோஷமா வச்சுக்கலாம். நான் சொன்ன இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு நிஜமாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிளான் பண்ண உதவியா இருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். ஓகே, நாம இப்போ நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அஞ்சு விஷயங்களை மட்டும் மறுபடியும் ஒரு தடவை பார்த்துடலாம் வாங்க. இந்த அஞ்சையும் மட்டும் மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. முதலாவது, உங்க வயசு தகுதி. ரெண்டாவது, அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் ஹெல்த் கார்டு. மூணாவது, ரயில்ல ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி. நாலாவது, மாசம் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரை கிடைக்க போற பென்ஷன். கடைசியா, இதுக்கெல்லாம் விண்ணப்பிக்க வேண்டிய இடம் இ-சேவை மையமும் பேங்க்கும் தான். இந்த சலுகைகள்லாம் யாசகம் இல்ல, அது உங்க உரிமை. அதை சரியா கேட்டு பெறுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வழிகாட்டிகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனே உங்களுக்கு வந்து சேரும். இவ்ளோ நேரம் பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.